உயிருக்கு நிகர் இந்த நாடல்லவோ, அதன் உரிமைக்கு உரியவர்கள் நாம் அல்லவோ. நெருப்புக்கும் புயலுக்கும் திரை போடவோ, புயலுக்கும் நெருப்புக்கும் திரை போடவோ, மக்கள் தீர்ப்புக்கு எதிராக அரசாளவோ. ஆடிவா ஆடிவா ஆடிவா. அற்புதமானவர்களே, இந்த பாட்டை எல்லாரும் கேட்டிருப்போம் நாம. பாருங்க, உயிருக்கு நிகரிந்த நாடல்லவோ, அதன் உரிமைக்கு உரியவர்கள் நாமல்லவோ, புயலுக்கும் நெருப்புக்கும் திரை போடவோ, மக்கள் தீர்ப்புக்கு எதிராக அரசாளவோன்னு முடியும். இந்த மக்கள் தீர்ப்பு, மக்களுடைய ஒப்பீனியன், மக்களுடைய எண்ணம், மக்களுடைய அபிலாஷை, மக்களுடைய தேர்வு, மக்களுடைய அவங்க விருப்பம், மக்களுடைய அவங்க நினைக்கிற அந்த எண்ணத்தினுடைய வெளிப்பாடு, இதை யார் உணர்றானோ அவன்தான் தலைவன். அது மட்டும் இல்லை, அந்த மக்களுடைய நலம் முக்கியம், மக்களோட பயணிக்கிறது முக்கியம், மக்களோடவே சேர்றது முக்கியம், மக்களோடவே அந்த மக்கள் பார்வை, மக்கள் மக்கள் மக்கள்னு போகிறான் பாருங்க, அதுதான் உண்மையான தலைமைக்கே அறிகுறி. அந்த வகையில் பாருங்க, புரட்சித் தலைவர் MGR பற்றி நான் ஏற்கனவே கூட நிறைய பதிவு சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு தலைமை பண்பு பற்றி. இப்போ பாருங்கள், ஒரு முக்கியமான பண்பு சொல்ல போகிறேன். சென்ற ஒரு பதிவுக்கு முன்பதிவுன்னு நினைக்கிறேன், திருமதி சந்திரலேகா ஐஏஎஸ் உடைய அவங்க பேட்டி நான் ஒரு வார இதழில் படிச்சுட்டு தான் நான் அதை பற்றி பேசினேன். அவங்களுடைய காணொலியில் அந்த பேட்டியுடைய முழுசாக நான் பார்த்தேன். நிறைய தகவல்கள் வந்து நான் இதில் சொல்ல முடியாத தகவல் அதில் இருந்தது. வியந்து போயிட்டேன், எவ்வளோ அற்புதமான ஒரு வெளிப்பாடாக பண்ணியிருக்காரு பாருங்கள். நான் பண்பு பண்புன்னு சொல்கிறேனே, அந்த பண்புங்கிறது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததுன்றதுக்கு தான் நான் அடிக்கடி MGRையே சொல்லிட்டு இருக்கிறேன். என்னென்னா, கர்மம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து உலகுன்னுவார் ஐயா. 58வது அதிகாரம், அதில் வந்து 7வது 8வது குறள் நினைக்கிறேன். இந்த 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 குறள் வந்து கருமம் சிதையாமல் கண்ணோட, அதாவது அறநெறியோடவே இருந்து தன் வாழ்க்கையை அமைச்சிக்கிற ஒருத்தன் இரக்க உணர்ச்சியோட அவன் வந்து அந்த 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 செயல்களை செய்வானானால் உரிமை உடைத்தி உலகுன்றார். அதாவது இரக்கத்தோட இந்த மக்களுக்கு சேவை பண்ணுகிற அந்த செயல்கள் வெளிப்பாடு தான் இந்த உலகமே அவனுக்கு உரித்தாகும் அப்படின்றார். அப்படின்னா திரு MGR அவர்களோட பாருங்க, அவருடைய பண்பை பாருங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த அம்மா ஐஏஎஸ் சொல்கிறாங்க, நான் ஏற்கனவே சொன்னேன், சுப்பிரமணியன் ஒரு ரசிகர் வந்து 1972 அந்த 73, அதாவது டிசம்பர் நடந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 73 தான் எலெக்ஷனு. அப்போ வந்து அந்த ரசிகர் ஒரு நெரிசலில் இறந்து சிக்கி இறந்துடுறாரு. அது குறித்து வந்து MGR வந்து பின்னால் சொன்னார், 12 வருஷம் பொறுத்துன்னு சொல்லும்போது அதில் 84 தான் போட்டிருந்தது அது அந்த இதழில். ஆனால் அந்த அம்மா நேரடி இந்த தீபாவளிக்கு சிறப்பு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க, 1985 ஆஃப்டர் மேன்னு சொல்கிறாங்க.
அது எப்பன்னா மதர் தெரசா அம்மா அவங்க என்ன பண்ணுறாங்க, கொடைக்கானலில் மகளிர் பல்கலைக்கழகம் ஆரம்பிக்க வச்சு வந்தாங்க பாருங்கள். அது குறித்து கூட நான் பதிவு போட்டிருக்கேன். அந்த நிகழ்வுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்க, மதுரையிலிருந்து போகிறாங்க கொடைக்கானல், வத்தலக்குண்டு வழியாக போகிறாங்களாம். அந்த அம்மா சொல்கிறாங்க, சந்திரலேகா ஐஏஎஸ், அப்போ நான் மதுரை கலெக்டர், ஒரே காரில் நானும் திரு காளிமுத்து அப்போது அமைச்சராக இருக்கிறாரு, MGR அவர்களும் நாங்கள் 3 பேரும் போயிட்டு இருக்கிறோம். கொஞ்ச நேரம் அமைதியாக வந்தார். அந்த வத்தலக்குண்டு கிராஸ் பண்ணி மேலே போகிறோம் நாங்கள் இதுக்கு கொடைக்கானலுக்கு. அப்படியே கொஞ்ச நேரம் அமைதியாக வந்தார். திடீர்னு இங்கே தான் திண்டுக்கல்ல சுப்பிரமணியன் சொல்லி ஒருத்தன் என்னுடைய ரசிகன் ஒரு நெரிசலில் சிக்கி இறந்துட்டான் 1972இல், அந்த டிசம்பர் நான் நினைக்கிறேன். அவன் வந்து அப்போ வந்து அவனுடைய மனைவி நிறை மாத ஒரு 6 மாத கர்ப்பிணியாக இருந்தாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவன் யார் என்ன அவன் கொஞ்சம் விசாரித்து எனக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் அவங்களுக்கு உதவணும், அரசாங்கத்தின் மூலமாக என்னென்ன கிடைக்குமோ அந்த அலவன்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்து உதவணும், அது கொஞ்சம் நீங்கள் விசாரித்து எனக்கு சொல்லணும்னு சொல்லி சொன்னார். சரி சரிதான் நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வத்தலக்குண்டு போயிட்டோம். போய் கொடைக்கானல் போய் அந்த மகளிர் பல்கலைக்கழகமெல்லாம் ஓப்பன் ஆகிடுச்சு. அதெல்லாம் அந்த விழாலாம் தெரியும். அப்போ அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நிறைய நிகழ்ச்சிகள் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அது இல்லாமல் திரும்பி வரும்போது அதே போல் நாங்கள் திரும்பி வரும்போது வத்தலக்குண்டுக்கு வரோம். வத்தலக்குண்டில் ஒரு நிகழ்ச்சிக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருந்தோம் மதர் தெரசா மூலமாக. I think அவங்க நினைக்கிறது, அவங்க சொல்கிறத பார்த்தா ஒரு கிறித்துவம் சார்ந்த ஒரு விழாவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய கன்னியாஸ்திரிகள்லாம் அங்கே வந்திருந்தாங்களாம். அப்போது மதர் தெரசா அந்த மேடையில் போனோமா. அப்போது இவர் என்ன பண்ணியிருக்காரு, MGR சிஎம்மாக இருந்தார் இல்லையா, அவர் நேராக போயிருக்காங்க. போகும்போது கீழவே ஸ்டேஜுக்கே போகாமல் என்ன பண்ணாரா, அந்த சந்திரலேகா ஐஏஎஸை கலெக்டரை கூப்பிட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க, நீங்களே போய் மேலே அறிமுகப்படுத்தி வைங்க ஸ்டேஜில், நான் வரல ஸ்டேஜுக்குன்னு ஒன்று. அந்தம்மா என்ன நினச்சாங்களாம், ஏன் நாங்கள் இப்போ நாங்கள் ஏற்பாடு பண்ணது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்டாங்களா. ஐயோ அதுக்கே இல்லை, நல்லா பண்ணியிருக்கீங்க, நான் அதுக்காக சொல்லலை, அங்கே பாருங்கள் மதர் தெரசா இருக்கிறாங்க, எல்லாம் கன்னியாஸ்திரிகளாக இருக்காங்க, அந்த கூட்டத்தில் நான் வந்துட்டா எல்லாம் தலைவர் வாழ்கன்னு கோஷம் போடுவாங்க, அதை பண்ணுவாங்க இதை பண்ணுவாங்க, ஒரு மாதிரி ஆகிடும், அது வந்து ஒரு அது நல்ல வந்த அது ஒரு ஒரு அந்த புனிதம் கெட்டு போயிடும், அதனால் நான் கீழவே இருந்துக்கிறேன், நீங்களே ஒரு அறிமுகம் கொடுங்க, இதுதான் உண்மையான காரணமா அப்படின்னாங்களாம் அந்த அம்மா. உடனே இல்லை, இதுதான் உண்மையான காரணம், நீங்கள் போய் அறிமுகம் கொடுத்துருங்க, கொடுத்துட்டு அவங்க பேசட்டும், நான் வர வேணாம் மேடைக்குன்னு சொல்லி தவிர்க்கிறாராம். பாருங்க, இதை இது இது எவ்வளோ இது இதை இதை சார்ந்த இன்னும் கூட சொல்ல போகிறேன் நான். அதாவது இது ஒரு நிகழ்வு சொல்லும்போது சொல்லிட்டு சரிதான் சொல்லிட்டு இந்த அம்மா போகிறாங்க மேடைக்கு. மேடைக்கு மதர் தெரசாவை கூட்டு போகிறாங்க, இவன் தான் கூட்டு போகிறாங்க, மேடைக்கு மேலே ஏறுறாங்க. அப்போ கவனிக்கிறாங்க, பக்கத்தில் ஒரு போலீஸ்காரர் ஒரு பெண்ணை வந்து அம்மா போமா போமா போமான்னு விரட்டிக்கிட்டே இருக்கிறாரு. இந்த மாதிரி ஏதோ ஒரு கியூரியாசிட்டி வந்துருக்குது. இருப்பா அம்மா இங்கே வாங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை, என்ன ஏன் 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 இல்லை நான் வந்து தலைவரை பார்க்கணும் அப்படின்றாங்க அந்த அம்மா. தலைவரை பார்க்கணுமா, நீங்கள் யாருமா அப்படின்னு கேட்குறாங்க கலெக்டர். அந்த அம்மா சொல்கிறாங்க, ஒரு 1972 சுப்பிரமணியன்னு ஒருத்தர் இறந்துட்டார், அவருடைய மனைவிமா நான். நீங்கள் சுப்பிரமணிய மனைவின்னு சொன்னால் தலைவருக்கு புரியும், நான் அதுதான் நாங்கள் வெயிட் பண்ணுறேன். உடனே இந்த மாதிரி ஷாக் ஆகிட்டாங்களாம். என்னடா இது, அது வருமா அப்போ பேசினாரு, என்னடா இதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரா அந்த அம்மா சொல்கிறாங்க. அப்போவே எனக்கு ஒரு கேள்வி இருந்தது, 1972 நடந்ததுக்கு 1985 கேட்க சொல்கிறாரு, அப்போ எதுவுமே ஒரு செய்யலையா, ஒரு காம்பன்சேஷன் பண்ணலையான்ற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. அதனாலே நான் என்ன பண்ணேன், அந்த அம்மாவை அப்படியா இருங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், அந்த அம்மா மேலே மேடைக்கு ஏற்றிட்டு மறுபடியும் கீழே இருந்தார் பாருங்க MGR, கூட்டிட்டு போகிறேன். யாரை? அந்த சுப்பிரமணிய மனைவியை கூப்பிட்டு போகிறேன். கூப்பிட்டு போகும்போது விசாரிக்கிறாங்களா அந்த அம்மா கலெக்டரை, ஆமாம் நீங்கள் வந்து தலைவர் அப்போ அதுக்கப்புறம் உங்களை வந்து பண்ணலையா, எதுவும் பண்ணலையா, தலைவர் சொல்கிறாரு உங்களுக்கு என்னென்ன கவர்மெண்ட் மூலமாக கிடைக்கணுமோ அதெல்லாம் கிடைக்கணும்னு சொல்லி என்ன சொல்லியிருக்கிறாரு, உங்களுக்கு எதுவுமே செய்யலையா, எதுவுமே வரலையான்னு சொன்ன உடனே யார் சொன்னது, யார் சொன்னது அப்படி? புருஷன் இல்லைங்கிற ஒரே ஒரு குறையை தவிர, என் புருஷன் உயிரோடு இல்லைங்கிற ஒரே ஒரு குறையை தவிர வேறு எந்த குறையும் எனக்கு இல்லை. யார் சொன்னது அப்படி? நான் இப்போ எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா? தலைவரை பார்த்து நன்றி சொல்லத்தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு ஒன்று இந்த அம்மா அப்படியே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்களாம். அப்போ ஏன் தலைவர் இப்படி சொன்னார், ஏன் சிஎம் இப்படி சொன்னார்னு சொல்லி அந்த அம்மாவை கொண்டு போய் காட்டுறாங்களாம். அந்த அம்மா இவங்க தான் நீங்கள் தேடிக்கிட்டு இருந்தவங்கன்னு சொன்னோடனே MGR அப்படியே சந்தோஷப்பட்டாராம். சந்தோஷப்பட்டு, அம்மா உங்களுக்கு சரியாக இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு எதுனா வேணும்னா நீங்கள் சொல்லுங்கம்மா, அது கரெக்டாக செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு அப்பவும் சொல்லிட்டு பிறகு அதுக்கப்புறம் அந்த அம்மாவை உள்ளிட்ட பிறகு கேட்குறாங்களாம் அந்த அம்மா, ஏன் நீங்கள் அப்படி சொன்னீங்க, எதுக்கு சொன்னீங்கன்னு சொன்னோன்னே MGR சொன்னாராம், அதுக்கப்புறம் என் தனிப்பட்ட முறையில் நான் என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சு தான் இருக்கிறேன், செய்கிறேன். ஆனால் என்ன செஞ்சாலும் அவருடைய அந்த அம்மாவுடைய புருஷனை திருப்பி கொடுக்க முடியுமா? அந்த அந்த அப்போ 6 மாதம் கர்ப்பிணியாக இருந்தாங்க பாருங்கள், அந்த குழந்தை காட்டுறாங்களா அந்த அம்மா. அப்பா சந்தோஷப்பட்டாரா MGRும் அந்த அம்மாவும். நான் என்ன செஞ்சாலும் அதுக்கு நான் காம்பன்சேஷன் பண்ண முடியுமா? அந்த போன உயிர் போனது தானே. அந்த அம்மா சொல்கிறாங்க பாருங்க, எப்போவோ 13 வருஷத்துக்கு முன்னால் இறந்து போன ரசிகர்னை செஞ்சது மட்டும் இல்லாமல் இன்னும் செய்யணும்னு நினைக்கிற துடிக்கிற தலைவர் எங்கே? இப்போ கரூர் நடந்த ஒரு நிகழ்ச்சிக்கு எல்லாரையும் கூப்பிட்டு இங்கே வந்து எங்களை பாருங்கன்னு சொல்லி பண்ணுற தலைவர் எங்கேன்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்ல வந்தேன், இதில் 2 விஷயம் நம்ம கூர்ந்து கவனிக்கணும். ஒரு விஷயம், எவ்வளவு செஞ்சாலும் அந்த ஈடாக முடியாதுன்னு இன்னும் கொடுத்துக்கிட்டே இருக்கார் பாருங்க, இன்னும் செய்யணும்னு நினச்சிட்டே இருக்கார் பாருங்க, அதுதான் தலைமை பண்புடைய முக்கியத்துவமான பண்பு. இன்னொரு பண்பு, அந்த இடத்துல அந்த மேடையில் மதர் தெரசா கன்னியாஸ்திரிகள் எல்லாம் கூடுறாங்க. அந்த இடத்துல நம்ம மேலே மேலே போனோம்னா எல்லாரும் தலைவா வாழ்கன்னு அந்த அந்த அவங்களுக்குள்ள ஒரு முக்கியத்துவம் குறைஞ்சி போகும்னு நினைக்கிறார் பாருங்க. இதுதான் தலைமையுடைய உச்ச பண்பு. இதனுடைய கேட்கும்போது எனக்கு இன்னொரு ஞாபகம் வந்தது. 1967 கும்பகோணம் பக்கத்தில், உங்களுக்கு தெரியும், கும்பகோணத்தில் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மகாமகம் நடக்கும். அந்த மாதிரி நேரத்தில் தான் MGR தேர் திருவிழான்னு ஒரு படம் ஷூட்டிங் நடக்குது எங்கள் கும்பகோணம் பக்கத்தில் ஒரு பகுதியில். அப்போது சின்னப்ப தேவர் ஐயா என்ன பண்ணுறாரு, வாங்க ஆண்டவனே போய் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம பார்த்துட்டு வந்துடலாம், இது ரொம்ப இப்போ இங்கே வந்திருக்கிறோம், இதுக்கு நம்ம வரல, மகாமகத்தை பார்க்க பெரிய புண்ணியம், வாங்க போயிட்டு வரலான்னு சொன்னோன்னே MGR மறுக்கிறாராம், நான் வரலன்றாராம். அவர் சொன்னாராம், இது வந்து நீங்கள் தெய்வீகமாகவோ இது ஒரு பக்தியாகவோ நீங்கள் பார்க்க வேண்டாம், இது ஒரு நிகழ்வு, பெரிய நிகழ்வு, இதை நீங்கள் வந்து பார்க்கறது ரொம்ப புண்ணியம் அப்படின்னு சொன்னாராம். அந்த அதுக்கு சொல்லலை, நான் அந்த இடத்துக்கு நான் இப்போ அவங்கெல்லாம் எல்லா கூட்டத்துக்கும் இடையில நான் வந்தேன்னு வச்சுக்கோங்க, நான் என்ன ஆகும் அப்படின்னா கடைசியில் அந்த புனிதம் கெட்டு போய் என்னால் அந்த புனிதம் கெட்டு எல்லாரும் MGR MGRனு தலைவர் கத்துவாங்க, அந்த மாதிரி விஷயம் வந்து நல்லா இருக்காது, அதுக்கு தான் நான் தவிர்க்கிறேன் நானா MGR. அந்த அந்த பண்பை பாருங்க, ஒரு இடத்துல தோன்றி புகழோடு தோன்றுக அக்திலா தோன்றலின் தோன்றாமை நின்றுன்னுவார் ஒரு இடத்துல. எங்க இது எங்க வைப்பாரு? புகழில் வைப்பார். ஒரு புகழுங்கிறது பாருங்க, தோன்றுவதில் கூட நீ வந்து புகழோட தோன்றது தான் இருக்குன்னு நினைக்கிற இடத்துல கூட தன்னை தவிர்க்கிற தலைவன் எங்கேயும் பாருங்க. இதைத்தான் நான் சொல்ல வரேன். தலைமைன்னா தலைமைக்கே புது புது வியாக்கியானங்களையும் புது புது அர்த்தங்களையும் உருவாக்கின ஒரு தலைவர் MGR அவர்கள். அவர் சாதாரண தலைவர், தெரிஞ்சு சொன்னாங்களா தெரியாமல் சொன்னாங்க தெரியாது, புரட்சி தலைவர்னா அவர் தான் புரட்சி தலைவர். பாருங்க, இந்த நிலையில கூட பாருங்க, அப்புறம் உங்களுக்கு தெரியும் 1991க்கு பின்னால் ஒரு ரெண்டு பேர் இங்கே இந்த ஆண்ட ஒரு சிஎம்மும் அவங்க தோழியும் போய் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அது நினைவு கொண்டு வரலாம் கூட, நம்ம சொல்லலாம் கூட தப்பாக போயிடும். ஏன்னா பொதுமக்களோடவே இயைந்தவர்கள் இவர்கள். யார்? MGR. அவங்க சொல்கிறாங்க அந்த அம்மா, ஒரு கிரவுண்ட் லெவல் தெரியணும், ஒரு தலைவருக்கு கிரவுண்ட் லெவல் தெரியணும், அடிப்படையான மனுஷனுடைய மனிதனுடைய அந்த அந்த கஷ்டங்களை புரியணும். அது MGRக்கு மட்டும்தான் தெரியும், MGR மட்டும்தான் புரியும். ஏன்னா அடிப்படையிலேயே அவருடைய மனசுடைய இதயத்திலேயே அந்த மக்களுக்கு செய்யணுங்கிற எண்ணம் ஊறிக்கிட்டே இருந்தது, ததும்பிக்கிட்டே இருந்ததுன்றாங்க அந்த அம்மா. அதாவது இதை பாருங்க, இன்னொரு நிகழ்ச்சி ஞாபகம் வருது. பார்த்தீங்கன்னா நாடோடி மன்னன் 1956ல் ரிலீஸ் ஆகுது அந்த படம். ரிலீஸ் ஆன பிறகு பார்த்தா பெருகிட்டு உங்களுக்கு தெரியும், எப்போ போட்டாலும் அந்த படம் திருப்பி திருப்பி பார்த்துனே இருப்பாங்க. அப்போ அந்த ரிலீஸ் ஆன பீரியடில் தேனி பக்கத்தில் போடி நாயக்கனூர், அந்த ஊரில் என்ன பாருங்க, திருப்பி திருப்பி படம் பார்க்குறாங்க ரசிகர்கள், படம் ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைன்னா, அப்போ ஏழப்பட்ட ரசிகர்களாக என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய ரத்தத்தெல்லாம் நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு செலுத்தி பணம் வாங்கி அதன் மூலமாக படம் பார்க்குறாங்க. MGR ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள் சும்மா சொல்லலை, சொல்லுவார் பின்னால். ரெண்டு காரணம், இந்த மாதிரி செஞ்சதுக்கும் ஒரு காரணம், நான் உயிர் சுடப்பட்டு நான் உயிருக்கு போராடுற நிலைமையில எனக்கு ரத்தம் கொடுத்தவங்க எத்தனையோ பேர் சொல்லுவார் MGR. அது மாதிரி பாருங்க, அந்த போடிநாயக்கனூரில் இவர் ரத்தம் கொடுத்து கொடுத்து என்ன பண்ணுறாங்க, படம் பார்க்குறாங்க. அங்கே இருக்கிற ஒரு டாக்டர் என்ன பண்ணுறாரு, என்னடா இப்படி பண்ணுறாங்க மோசமாக இந்த ரசிகர்கள் எல்லாம் சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அப்போ அந்த டாக்டருக்கு வந்து ஃப்ரெண்டாக இருந்தவர் BR Subramaniam, அவர் பற்றி சொல்லியிருக்கிறேன், MGRுடைய குடும்ப டாக்டர் கூடவே இருந்தவர் அவர் கடைசி வரைக்கும். அந்த BR சுப்பிரமணியத்துக்கு அவர் கடிதம் எழுதுறாரு, இங்கே இருக்கிற போடிநாயக்கனூர் ரசிகர்கள்லாம் இந்த மாதிரி பண்ணுறாங்க, இது ஒரு தீய விளைவை ஏற்படுத்தும், அவங்க ரத்தத்தை கொடுத்துட்டு கொடுத்துட்டு போகிறாங்க, அது உடம்புக்கே உயிருக்கே ஆபத்து விளைவிக்கும், இதை எப்படியாவது MGRுடைய பார்வை கொண்டு வந்து நிறுத்துங்க அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுறாரு. உடனே BR Subramaniam MGRுடைய அவருடைய கவனத்துக்கு கொண்டு போகிறாரு. என்ன பண்ணார் தெரியுமா MGR? நல்லா கவனிங்க. அந்த நேரத்திலேயே போடி நாயக்கனூரில் ஒரு மண்டபத்தில், கல்யாண மண்டபத்தில் ஒரு ரசிகர் கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்கிறார். அதை போல் அதுக்காகவே இவருங்க அங்கே போகிறாரு. போய் ரசிகர் மட்டத்தில் அந்த ரசிகர் மத்தியில் பேசுகிறாரு. நீங்கள் எல்லாம் என் மேலே வச்சிருக்கிற மரியாதைக்கும் அன்புக்கும் நீங்கள் திருப்பி திருப்பி படம் பார்க்குறது சந்தோஷம்தான். ஆனால் நான் உங்களை என்னுடைய உடன்பிறப்புகளாக நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்தால் அதை என்னால் தாங்க முடியுமா? தயவு கூர்ந்து இனிமேல் அந்த மாதிரி தவறுகள் செய்யாதீங்க, நீங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாதுன்னு சொல்லும்போது கூட்டத்தில் இருந்து சில பேர் சொல்கிறாங்களா, நாங்கள் என்ன பண்ணுறது, எங்களுக்கு உங்கள் படத்தை பார்க்கணும்னு தோணுது, அடிக்கடி படம் பார்க்கணும் பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுது, எங்களால் நிறுத்த முடியலை, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒன்று MGR சொன்னாராம். பணம் இருந்தால் பாருங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அப்படி இல்லையா, நான் இப்போ என்னை நேசிக்கிறது நீங்கள் உண்மையாக இருந்துதான் நீங்கள் நான் சொல்கிறதுக்கு நீங்கள் கட்டுப்படணும். உங்களுக்கு பணம் இல்லையா, படம் பார்த்தே தீரணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னா எனக்கு கடிதம் எழுதுங்க, நான் உங்களுக்கு பணம் அனுப்புகிறேன், அப்படி வேணா நீங்கள் பாருங்கள், ஆனால் இந்த மாதிரி செயலை செய்யாதீங்கன்னு மறுக்கிறார். சொன்ன உடனே பாருங்க, அந்த மண்டபமே இடிஞ்சு விழுற அளவுக்கு கை தட்டினாங்களாம். அது சொன்ன பிறகு விடலைங்க MGR. அதே போல் ரசிகர்களெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, படம் பார்க்கணும், மணியார்டர் அனுப்பணும் கடிதம் எழுதும்போது தன் உதவியாளரெல்லாம் வச்சு அவர் எம்ஓ அனுப்பிச்சாராம். அவங்களுக்கெல்லாம் கேட்குறவங்களுக்கெல்லாம் எம்ஓ அனுப்பிச்சாராம். அது பதிவு பண்ணுறாங்க. அதாவது தன்னை நம்பிய ஒரு ரசிகனாகட்டும், ஒரு மனிதனாகட்டும், அவன் தப்பான வழிக்கு போகக்கூடாது. நான் சொன்ன பார்த்தீங்களா, ஏற்கனவே கட்டுக்கோப்பாகவும் ஒழுக்கமாகவும் வச்சிருந்தார் MGR சொல்றாரு பாருங்க. இந்த தலைமை பண்பு எப்படி வரும் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. MGR கட்சியை ஆரம்பிச்சுட்டு அந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் திமுகவிலிருந்து விலக்கப்படும் போது தெற்கு பக்கத்தில் இஸ்மாயில் ஒரு இஸ்லாம் ரசிகர் தீ குளிச்சார். நான் படிச்சிருக்கேன் அதை. அவர் தீ குளித்த உடனே MGR அதுக்கப்புறம் சொல்றார், கண்டனமாக அறிக்கை தெரிவிக்காது, இது மாதிரி யாராவது செய்யணும் விரும்ப மாட்டேன், இந்த மாதிரி யாருன்னா பண்ணீங்கன்னா நான் வந்து கட்சியே நான் பொது வாழ்க்கைக்கே நான் வந்து முழுக்க போட்டுருவேன்ற துணியில் அவர் வந்து அது பகிரங்கமாக அதை ஒரு அறிக்கை விட்டு அதுக்கப்புறம் நடக்கக்கூடாது இது மாதிரின்னு சொல்லி அதை வந்து கண்டிக்கிறார். இதைத்தான் தலைமை பண்பாக சொல்லணும். நான் ஏன் மறுபடியும் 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 சொல்கிறேன்னா பாருங்க, ஒரு MGRங்கிற ஒரு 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 சொல்லுவாங்களே, ஃபெனோமினான்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு அதிசயம் அது, ஒரு சாதாரண பேர் அதிசயம் அது, ஃபெனோமினன். அதாவது MGRங்கிற ஒரு பேர் அதிசயத்துக்குள்ள நீங்கள் போக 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 என்ன தோணுதுன்னா, அவர் மாதிரி யாராவது வாழ முடியுமா? நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, 70 வயசு தான் வாழ்ந்திருக்கிறாரு, ஆனால் 700 வருஷம் வாழ்ந்தவர். ஏன்னா ஒவ்வொருடைய பார்வையிலும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர் இப்படியெல்லாம் போக முடியுமான்றது இன்னும் விசித்திரமாகவே இருக்குது. புதுசு புதுசாக கேள்விப்பட்டு இருக்கிறோம், புதுசு புதுசாக அறிந்து கொண்டே இருக்கிறோம். அப்போ என்ன ஆகுது, நான் தலைமை பண்புன்னு சொல்லி பாருங்க. இப்போ இந்த உச்ச நடிகர் பற்றி நம்ம எவ்வளோ பேசணும். அவர் பாருங்க, அரசியலுக்கு வந்த பிறகு தான் தெரியுது. ஆனால் அரசியல் வர்றதுக்கு முன்னால் சினிமாவில் தான் நீங்கள் ஆண்டுட்டு இருந்தீங்க. அந்த சினிமாவுக்கு நீங்கள் செஞ்ச நன்மை என்ன?
சினிமாவில் எத்தனை பிரச்சனை இருந்திருக்கும், சினிமாவில் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன செஞ்சீங்க? கொரோனாவில் இந்த உலகமே வந்து பாதிக்கும் போதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த கொரோனா பீரியடில் என்னென்ன செஞ்சிருக்கணும்? சும்மா நீங்கள் ஏதோ காசு கொடுத்தீங்க அது கொடுத்தீங்க விட்டுருங்க. என்னென்ன பண்ணியிருக்கலாம், என்னென்ன சமூக அவலங்களை நீங்கள் மாற்றிருக்கலாம். நான் சொன்னேன்ல, சூர்யான்னு ஒரு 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 5.5 கோடி ஒதுக்குனாரு, அதில் ஒரு 3.5 கோடி தன்னுடைய துறைக்கும் மற்றவங்களாம் செஞ்சுட்டு கூட மற்றதெல்லாம் வந்து அந்த கொரோனா டாக்டருங்களுக்கு நான் செஞ்சான்னு சொல்லியிருக்கேன் நான். அதே போல் சமூகவியலில் நீங்கள் எப்போவுமே என்ன பண்ணணும், என்ன மக்கள் செய்யணும். நான் 10 ரூபா சம்பாதிக்கிறேன்னா அதில் ஒரு 2 ரூபா கொடுக்கணும், ஒரு 3 ரூபா கொடுக்கணும். இந்த சமூகத்துக்கு நம்ம என்ன கடமை ஆற்ற முடியும்? நம்ம கொடுத்ததெல்லாம் சமூகம் தானே, நம்ம கொடுத்த இந்த மாதிரி உயர்வுக்கு காரணமே சமூகம் தானே, இந்த மக்கள் தானேன்னு சொல்லி மக்கள் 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 மக்கள்னு சொல்லி அந்த மக்களை பற்றியே நினைக்கிற தன்மை தாங்க பெரிய தலைமை பண்பு. அதனால தான் உனக்கொரு பங்கும் எனக்கொரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு, ஒவ்வொரு மனிதன் உழைப்பினாலும் உலகம் செழிப்பதுண்டு, எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டால் துணிவே துணையாய் மாறும், இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி, நான் உங்க வீட்டு பிள்ளை இது ஊர் அறிந்த உண்மை, நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. பாருங்க, இந்த இளையோர் கூட்டம் தலைமை தாங்குகிற பூமியை உருவாக்குறதுக்கு தான் அவர் அவ்வளோ பாடுபட்டார். அதனால தான் அவருடைய வாழ்க்கையில் அந்த 10 வருட அந்த அந்த ஆட்சி இல்லைன்னா தமிழ்நாடு இன்னும் மோசமாக போயிருக்கும் அப்படின்றாங்க ஆய்வாளர்கள் எல்லாம். உங்களுக்கு தெரியும், சத்துணவு சாப்பிட்டதால எத்தனை பிள்ளைங்கள்லாம் பின்னால் நல்லா இருந்தாங்க, கல்விக்கு எவ்வளோ பிரச்சனை, நல்ல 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 விஷயங்கள்லாம் கொண்டு வந்தார், சுகாதார பிரச்சனைகள் எவ்வளோ நல்லதெல்லாம் கொண்டாந்தார், பெண்களுடைய சமூக வாழ்வியலை மட்டும் இல்லாமல் அரசு உத்தியோகத்திலெல்லாம் பெண்களை எப்படியெல்லாம் நுழைச்சாங்கன்னா நம்ம நிறைய பேசிட்டோம். அந்த அளவுக்கு திரு MGRஐ நம்ம வந்து மறக்க முடியாத பண்பு உடைய அந்த அந்த மகானை நாம் நினைத்து கொண்டேதான் அடுத்த சமூகத்தை, அடுத்த இளையோர் கூட்ட சமூகத்தை நாம் கட்டமைக்க முடியும்னு சொல்லி இவ்வளவு நேரம் பொறுமையை பார்த்த உங்கள் எல்லோரையும் நாம் வணங்குவதில் நான் பெருமைப்படுகிறேன். அற்புதமான Thamizh Thee நேயர்களே, உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த Thamizh Thee ஏதோ பணம் சம்பாதிக்கணும், இல்லை அது வந்து இந்த யூடியூப் மூலமாக நாம் வந்து வருமானம் பெறணுன்ற எண்ணமே எனக்கு கிடையவே கிடையாது. என்னுடைய தொழிலே வேறு. ஆனால் அந்த தொழில் கொஞ்சம் முடக்கமாக இருந்ததால் இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பகிர்தலில் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நல்லவர்களை பற்றியும் நல்லவங்களை பற்றியும் நல்ல செயல்களை பற்றியும் தர்மத்தை பற்றியும் சத்தியத்தை பற்றியும் உண்மையை பற்றியும் நல்ல நல்ல இந்த உலகத்தினுடைய சிறந்தவர்களை பற்றியும் தான் நான் வந்து இதை பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அந்த வகையில் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் MGRஐ பற்றி பேசுவதில் நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி கொள்கிறேன். அதுவே எனக்கு பெரிய வருமானம் தான். ஏன்னா அதை விட ஒரு வருமானம் கிடைக்க போகிறது இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு Thamizh Theeயில பல்கி பெருகணுன்றதுக்காக இன்னும் நிறைய விஷயங்கள் சேர்க்கணுன்றதுக்காக ஒரு கடினமான சூழ்நிலையில் நாங்கள் இதை வந்து இந்த மாதிரி இதை பண்ணுறதால இது வருமானம் கொடுக்குற ஒரு ஒரு சேனல் கிடையாது. எனவே உங்களால் முடிந்ததுன்னா உங்கள் அன்பையும் உங்கள் உதவியையும் நீங்கள் இந்த கீழே இருக்கிற இந்த நம்பரில் நீங்கள் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் மேலும் மேலும் எங்களுக்கு ஒரு பெரிய வலுவும் பெரிய நம்பிக்கையும் பெரிய உற்சாகமும் கிடைக்கும்னு சொல்லி, இதுவரைக்கும் உதவினவங்களையும் இனிமேல் உதவ போகிறவங்களையும் நாங்கள் மனதார இதயபூர்வமாக வணங்குகிறேன்னு சொல்லி இந்த அற்புதமான நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன்.